Hey.
மழைக்கால பச்சிலை ரசம். இதை நீங்கள் ரொம்ப பயந்துக்க வேண்டாம், எப்படி இருக்குமோன்னு. ரொம்ப உன்னதமான ருசியோடு இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களே தான் இதை வச்சு நம்ம செய்கிறோம். தொண்டை மழைக்காலங்களில் தொண்டை கரகரப்பு இருக்குது, கொஞ்சம் மூச்சு விடுறதுல சிரமம் இருக்குது, நெஞ்சு சளி இருக்குது, இல்லை மூக்கில் தண்ணி ஒழுதுகிட்டே இருக்குது, இப்படி இல்லை சைனஸ் வீங்கி இருக்குது, அந்த மூக்கு கிட்ட கீழே அந்த கொதுப்பில் சைனஸ் வீங்கிக்குது, அதனால தலை வலிக்குது, கொஞ்சம் புருவமெல்லாம் வலிக்குது, நெத்திக்கிட்ட கொஞ்சம் வலிக்குது. இதெல்லாமே சளியினுடைய பல வகையான சிம்டமாக நமக்கு காமிக்குது இந்த மழைக்காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும். இதுக்கு பச்சிலைகளும் வெப்பமும் குளிர்ச்சியும் கலந்ததான ரெண்டையும் அப்படி பண்ணும்போது தான் பேலன்ஸ் ஆகும். ரொம்ப அருமையான ருசியோடு இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1/2 லிட்டர் ரசத்துக்கு நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் கூட்டிக்கிங்க அதிகமாக வைக்கிறதா இருந்தால். 1 டேபிள் ஸ்பூன் கொள்ளு, இதை நல்லா உள்ளார்ந்து வறுத்துக்கலாம். கொள்ளு சொல்லும்போது அஸ்வினி, பூரம், மூல நட்சத்திரக்காரங்க எப்பவும் கொள்ளு நீங்கள் அடிக்கடி சேர்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட கர்மா கூட கரையும். இப்போ படபடன்னு பொரியும் போது கொள்ளை எடுத்து வச்சுக்கிட்டோம். புளியை கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். அந்த கொள்ளை நல்லா இடிகல்லில் நசுக்கிக்கலாம். இல்லை நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் மிக்சியிலே போட்டு அரைக்கலாம். நான் கம்மியாக இருக்கிறதால அது அரைப்படாது. ஜீரகம் எல்லாமே 1/2 லிட்ரு ரசத்துக்கு, மிளகு கண்டிப்பாக இந்த மல்லி வந்து குளிர்ச்சியை பேலன்ஸ் பண்ணக்கூடியது, கொஞ்சம் அதிகமாகவே பெருங்காயம், துவரம்பருப்பு 1 டீஸ்பூன், 2 பல் பூண்டு, இதெல்லாமே நம்ம நார்மலாக ரசத்துக்கு வைக்கிறது. இப்போ என்ன பண்ணுறோம், மல்லி இலை கொஞ்சம், புதினா ஒரு 15 இலை, துளசி 15 இலை 1/2 லிட்ரு ரசத்துக்கு. இதெல்லாம் ஒரு அலாதியான வாசமும் ருசியுமே கொடுக்கும். வெத்தலை நீங்கள் எப்பயும் வீட்டில் வச்சுருப்பீங்க, இல்லை விலைக்கு கூட ஒன்று வாங்கி ஒரு வெத்தலை. இந்த இடத்துல தூதுவளை கீரை இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், எனக்கு கிடைக்கல. ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலையும் கண்டிப்பாக போடணும். பச்சிலை ரசங்கிறோம் இல்லையா, மூலிகை ரசம், தண்ணி போட்டு கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த புளி நீரோட கலந்துக்கலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். ஒரு முறை மட்டும் நீங்கள் செய்து பாருங்களேன். மஞ்சள் பொடி நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வறுத்து இடித்த பொடி பண்ணின கொள்ளை இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் இதோடையே போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், நிறையா செய்கிறதா இருந்தால். இது மிக்சியில் அரைப்படாதுங்கிறதால இப்படி நான் கொஞ்சம் பார்க்குறேன், கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்குது, அதனால் ஒரு கரண்டி தண்ணி போட்டுக்கிறேன்.
காரமே நம்ம இதில் சேர்க்கல. எல்லாம் அந்த பச்சிலைகளில் இருக்கக்கூடிய மைல்டான காரம்தான். எண்ணெய் போட்டுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. கருவேப்பிலை 5-6 போட்டுக்கிறோம். ஒரு பச்சை மிளகாயை மட்டும், இது கூட பாருங்கள் பச்சை நிறம்தான், 2ஆக கிள்ளி போட்டுக்கிறோம். நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச அந்த ரசக்கலவையை விட்டுக்கிறோம். ஒரு துண்டு மட்டும் வெல்லம் போடுங்க, நல்லா பேலன்ஸ் பண்ணும். இது எப்படி இருக்கணும்னா, சுற்றி வர இப்போ லைட்டாக கொதிக்குதா, நடுவில் தெப்பம் போல் கொஞ்சம் நிற்கிது, சுற்றி வர கொதிக்குது. இதுதான் பதம். இப்போ நம்ம எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நீங்கள் இப்போல்லாம் அந்த ஃப்ளாஸ்க்கு போல் சின்ன சின்ன குட்டி ஃப்ளாஸ்க்கெல்லாம் இருக்குது. அதில் கூட நீங்கள் மதியத்துக்கு குழந்தைகளுக்கு, இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க, கடைக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் ஊற்றி கொடுத்துடலாம். நல்லா சிப்பு சிப்பாக குடிச்சே வரலாம். ரசம் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னு கூட இல்லை, இது சூப்பு போலவே குடிச்சு வரலாம். தண்ணி கொஞ்சம் தெளிக்கும் போது கடுக்கிறது இருக்காது. அதனால் பெரியவங்க இப்படி தெளித்து மூடி வைப்பாங்க. நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.